வணக்கம். திருமந்திர தொடரில் முப்பத்து நாலாவது பாடல். இறைவனுடைய நாமத்தை சொல்லுவதனுடைய மகிமை என்ன, இறைவனுடைய நாமத்தை சொல்லுபவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், இறைவனுடைய நாமத்தை சொல்லுபவர்களுடைய உடலும் உள்ளமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இதில் உணர்த்துறார். இந்த பாடலை படித்து நாம் உணர்வதை உங்களிடம் எல்லாரும் பகிர்ந்து கொள்கிறேன். அதை நீங்களும் அதே மாதிரி அந்த நாமத்தினுடைய பெருமை, அந்த நாமத்தினை சொல்லும்போது நம்மளுடைய நிலைமை, நாமத்தை சொல்லும்போது நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் உணர்ந்து இந்த பாடலை படித்து கேட்டு பின்பற்ற வேண்டும். ஏன்னா திருமூலர் வந்து சுந்தர ஆகமம் என்ற இந்த திருமந்திர மாலை வாழும் நெறியை மக்களுக்கு சொல்லக்கூடியது. இதை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுக்கு தான் சொல்றது. திருமந்திர மாலையை கசடற கற்று தெளிந்து அதன் வழி நிற்க வேண்டும். இப்ப இந்த பாடல்ல வந்து சிம்பிளா ஒரு உண்மையை உணர்த்துறார். சாந்து கமழும் கவரியின் கந்தம்போல், சாந்து கமழும் கவரியின் கந்தம்போல். கவரின்னா முடி. இந்த முடி இருக்கிறதே, சந்தனத்தை பூசினா சந்தன வாடை அடிக்கும், கஸ்தூரியை பூசினா கஸ்தூரி வாடை அடிக்கும். என்ன மலர்களை சூட்டினாலும் அந்த மலரோட வாசத்தை அது கொடுக்கும். அப்ப கூந்தலுக்கு மனம் இருக்கிறதா? மனம் இல்லை. நீங்க வாசனை பொருள்களை சூடுனீங்கன்னா எந்த வாசனை பொருள்களை சூடினீர்களோ அந்த வாசனையைத்தான் அது கொடுக்கும். அதான் சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல். அந்த கூந்தல் இயற்கையிலேயே ஒன்றும் இல்லாதது. ஆனால் அது பூசக்கூடிய வாசனை பொருள்களின் தன்மையை பொறுத்து வாசனையை கொடுக்கிறது. அதை போல சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி. வேந்தன் அமரலோகமாகிய தேவலோகத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு மெய்நெறியை வழங்கினான். அந்த மெய்நெறி என்ன? அந்த மெய்நெறி என்ன? அதை மனிதர்களும் பின்பற்றி அறிய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டாவது வரி. வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி என்னது? ஆர்ந்த சுடரன்ன ஆயிரம் நாமமும் போந்தும் இருந்தும் புகழ்கின்றேனே. அது என்ன அப்படின்னா, நாம் ஒன்றுமில்லாதவர்கள். எப்படி கூந்தலுக்கு மனம் இல்லையோ, வாசனை பொருள்களை சூடின பிறகுதான் மனம் வருதோ, அதை போல நாம் ஒன்றுமே இல்லாதவர்கள்.
தேவர்களும் ஒன்றுமே இல்லாதவர்கள், மனிதர்களும் ஒன்றுமே இல்லாதவர்கள். ஒன்றுமே இல்லாத நாம் ஒன்றுமே இல்லாத பொருள்களை மேலே பொருள்களை எல்லாம் கட்டிக்கொண்டு அலைகிறோம். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. நிறைய நிலம் வேணும்னு அலைகிறோம், நிறைய நகை வாங்கணும் என்று அலைகிறோம். தங்கத்தினுடைய விலை ஏறிச்சுன்னா வருத்தப்படுறோம், வாங்க முடியாதே என்று. அழகான பெண்களை எல்லாம் தேடி தேடி அலைகிறோம். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. ஒன்றுமில்லாத நாம் ஒன்றுமில்லாதவையெல்லாம் தேடி மனமற்று இருக்கிறோம். எப்படி கூந்தல் வந்து இயற்கையிலேயே மனமற்று இருக்கிறதோ அதை போல ஒன்றுமில்லாத நாம் ஒன்றுமில்லாதவைகளை எல்லாம் இருப்பதாக நினைத்து கொண்டு மண்ணையும் பொன்னையும் பெண்ணையும் தேடிக்கொண்டு இன்னும் ஒன்றுமில்லாதவர்களாக இருக்கிறோம். நாம் அந்த கூந்தல் மனம் பெறுவதற்கு சந்தனமும் கஸ்தூரியும் உதவுவதைப் போல நமக்கு உதவுவதற்கு ஆயிரம் சூரியனை போன்று பிரகாசம் அளிக்கக்கூடிய, நம்மளுடைய உள்ளத்தையும் உடலையும் பொன்போல் ஆக்குகின்ற, நம்மளை இறைவனோடு சேர்க்கக்கூடிய ஆயிரம் பிரகாசம் உடைய ஒரு ஞானத்தை, மெய் நெறியை அந்த ஆதிசிவன் வழங்கி இருக்கிறான். அதான் ஓம் நமசிவாய என்ற மந்திரம். அந்த ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. நீ இருக்க இரு சும்மா உட்கார்ந்திருக்கும் பொழுதும் ஓம் நமசிவாய என்று உன் உள்ளம் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும், வாய் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், சிந்தனை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். போந்தும் நீ நடந்து கொண்டிருக்கும் போதும், ஓடிக்கொண்டிருக்கும் போதும், உண்ணும் போதும், உறங்கும் போதும், எந்த செயல்களை நீ செய்தாலும் ஓ நமசிவாயா என்று எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்தால் ஒன்றுமில்லாத நீ சகலமாக ஆகிவிடுவாய். சகலமாக ஆவது என்பது என்னது? இறைவனோடு இரண்டர கலப்பது. எப்படி அற்புதமா விளக்குறார் பாருங்க, எளிமையா சொல்லி ஒன்றுமில்லாத நம்மை எல்லாமாக இருக்க செய்வது எது? ஓம் நமசிவாய என்ற மந்திரம். அது எப்படிப்பட்டது? ஆயிரம் சூரியனை போன்று பிரகாசிக்கக்கூடியது. அந்த ஆயிரம் சூரியனை போன்று பிரகாசிக்கக்கூடிய மந்திரத்தை, ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் எல்லா நேரங்களிலும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதும், உண்ணும் பொழுதும், நடந்து கொண்டிருக்கும் பொழுதும், ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதும், எழுதி கொண்டிருக்கும் பொழுதும், பேசிக்கொண்டிருக்கும் பொழுதும், எந்த செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் ஓம் நமசிவாய என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஒன்றுமில்லாத உங்களை ஒன்றும் சகலமாக அது செய்துவிட்டு இறைவனில் கொண்டு உங்களை சேர்த்துவிடும். நாம் அதை செய்து கொண்டு செய்கிறோமா? புறப்பொருளின் மேல் பற்றுக்கொண்டு ஒன்றுமில்லாதவர்களாகவே ஆகிக்கொண்டிருக்கிறோம். மண்ணை தேடி அலைகிறோம், பொன்னை தேடி அலைகிறோம், பெண்ணை தேடி அலைகிறோம், ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை தேடி அலைகிறோமா? அந்த நமசிவாய மந்திரத்தினுடைய மகிமைதான் என்ன?
அந்த நமசிவாய மந்திரத்தை சொன்னால் நீ அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கலாம், நீயே சிவமாய் ஆகிவிடுவாய். நீயே சிவமாய் ஆகிவிட்டால் இந்த பிறவி முற்று பெற்றுவிடும். அதற்கு ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உன் நாவு உச்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது உன் வாய் சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம் இல்லாத இறைவனுக்கு ஒவ்வாத பொருள்களை நீ சாப்பிடக்கூடாது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. அப்போ உன் உடம்பை எப்படி வைத்திருக்க வேண்டும்? உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். உள்ளந்தான் வந்து இறைவன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம். அந்த உடம்பு வந்து ஆலயம், உள்ளத்துலதான் அவன் அமர்ந்திருக்காரு. அப்போ உள்ளத்தை சுத்தமா வச்சிருக்கணும். உள்ளத்தை சுத்தமா வைத்திருக்கிறவருக்கு நீ தீயவைகளை எண்ணாமல் இருக்க வேண்டும், வாய்மை பேச வேண்டும். உள்ளம் சுத்தமாக இருக்கும். காமம், வெகுளி, குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் எல்லாவற்றையும் விட்டிருந்தால் உள்ளம் சுத்தமாக இருக்கும். ஏனால் அது இறைவன் இருக்கக்கூடிய இடம். ஊனுடம்பு ஆலயம், உடம்பை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இறைவனுக்கு ஒவ்வாத பொருள்களை சாப்பிடக்கூடாது. தன் ஊன் பெருக்கருக்கு தான் பிரிதொன்றின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள்னு இதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு. கொல்லானை புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்னு அதைத்தான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. அப்ப அந்த ஊனுடம்பு இறைவன் இருக்கக்கூடிய ஆலயம், கோயில், அதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இறைவனுக்கு ஒவ்வாதவைகளை உண்ணக்கூடாது, இறைவனுக்கு ஒவ்வாதவைகளை பேசக்கூடாது, இறைவனுக்கு ஒவ்வாதவைகளை எண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் உள்ளம் சுத்தமாக இருக்கும். ஏனென்றால் அந்த உள்ளம் இறைவன் இருக்கக்கூடிய கருவறை, அந்த உடம்பு இறைவன் இருக்கக்கூடிய ஆலயம். அதை எந்த நேரமும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எந்த நேரமும் சுத்தமாக வைத்துக்கொண்டு ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை எல்லா நேரங்களிலும் ஒரு நொடி பொழுது கூட விடாமல் நீ உச்சரித்துக் கொண்டிருந்தால் நீ அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கலாம். நீ அந்த தேவலோகத்தில் உள்ளவர்களை போய் மாறலாம். தேவலோகத்தில் உள்ளவர்கள் இதை செய்யாவிட்டால் கூட அவர்களும் டீப்ரமோஷன் ஆகி மானிடத்தன்மையை அடைந்து விடுவார்கள். அதான் இந்த பாடல்ல சொல்றாரு. இந்த பாடல்ல நீ எந்த நேரமும் இறைவனை நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் ஒன்றுமில்லாத நீ சிவமாக மாறிவிடுவாய். சொல்லாமல் இருந்தால் சவமாக மாறிவிடுவாய். இதான் விஷயம். ஓம் சிவய நம என்ற மந்திரத்தை நீ சொல்லிக் கொண்டிருந்தால் சிவமாக மாறிவிடுவாய். சொல்லாமல் இருந்தால் சவமாக மாறிவிடுவாய். சவம் என்றால் இறந்து போறது கிடையாது, ஒன்றுமில்லாத தன்மை. அததான் இந்த பாடல்ல சொல்றாங்க. முப்பத்தி நாலாவது பாட்டு. சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி.
ஆர்ந்த சுடரன்ன ஆயிரம் நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. நாம் இருக்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் ஓடும் பொழுதும் பேசும் போதும் எழுதும் பொழுதும் எல்லா நேரங்களிலும் அந்த ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நாமும் சிவமாக மாற முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் பிறவி பயன். அதற்கு உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். தீயவைகளை எண்ணாமல் இருந்தால் உள்ளம் தூய்மையாக இருக்கும். உடலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். உடலை தூய்மையாக வைத்திருக்க அசுத்தமில்லாத உணவுகளை சாப்பிட வேண்டும். எந்த நேரமும் தூய்மையாக இருக்க வேண்டும் உடம்பு. அப்படி இருந்தால் அந்த உடம்புதான் ஆலயம், உள்ளம்தான் இறைவன் இருக்கக்கூடிய கருவறை. நீ ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை இடையறாது சொல்லிக் கொண்டிருந்தால் நீ சிவமாக மாறிவிடலாம். என்ன அற்புதமான எளிமையான வழிமுறை சிவமாக மாறுவதற்கு. பின்பற்றி பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு திருமந்திரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.